வணக்கம்ங்க. இன்றைக்கி மார்கழி பதினைந்து. இன்றைக்கி சிறப்பான நாள் இல்லைங்களா? இன்றைக்கி வை வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழா. அந்த நாள் இன்றைக்கி சிறப்பான நாள். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து நிறைய பூக்கள்ங்க. இதுக்காகவே நான் பூக்கள் பறிக்காமல் வச்சுருந்தேன். இந்த நாளுக்கு பறித்து நம்ம வீட்டுக்கும் கோவிலுக்கும் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ரோஜாக்கள் நிறையாவே இருந்துச்சுங்க. அதெல்லாம் பறிக்காமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி இது எல்லாமே பறிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து வாசல்லையும் நிறைய வேலைகள் இருந்ததுனால கொஞ்சம் சிம்பிளான கோலம் தாங்க. விளக்குகள் வச்சும் துளசி மாடம் வச்சும் அச்சு வச்சு கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வெ நிறைய வேலைகள் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டுங்க. நம்ம வீட்டு க கடவுள் பெருமாளுக்கும் நம்ம மாடித்தோட்ட மலர்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஊர் கோவில் ஆதிகேசவ பெருமாள் கோவிலுங்க, அதுக்கு போயிட்டோம். நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அர்ச்சனைக்கு தேவையான எல்லாமே நம்ம மாடித்தோட்டத்தில் இருந்துச்சு. தேங்காய் மட்டும் தேங்காய் பழம் மட்டும் வாங்கிக்கிட்டு இது எல்லாமே பூக்கள், வெற்றிலை, மாசிப்பச்சை, துளசி இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் நாங்கள் வழிபட்டுட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க இன்றைக்கும் தரிசனம். நாங்கள் போன நேரம் வந்து அதிகமான கூட்டம் இல்லை. ஒன்பது மணிக்கிட்ட தான் நாங்கள் போனோம். கூட்டம் இல்லைங்க. நல்லா தரிசனம் கிடச்சிது. கொஞ்சம் வீடியோவை நான் நல்லாவே எடுத்துகிட்டு வந்தேன். அதிக கூட்டம் இல்லாதனால. நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள். யாரெல்லாம் போய் பரமபத வாசல் சேவிச்சிங்க அப்படிங்கிறதையும் என்னோட பகிருங்க. சிறப்பான நாள். இதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி தரிசனம்லாம் பார்க்கும்போதுட்டு புத்துணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அருமையான தரிசனம் இன்றைக்கி கிடச்சிது. நீங்களும் தரிசனம் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்.